ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? வீக்கெண்டில் சாட்டர்டே Malaysia வில் நம்ம பீச்சுக்கு போயிருந்தோம். அந்த ஒரு லாக் தான் பார்க்க போகிறீங்க. பெரும்பாலான பீச்சில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட டைமில் வந்து தண்ணி உள் வாங்கிரும், கடல் தண்ணி. நமக்கு நல்லாவே வந்து மண் வெளியே வந்து தெரியும். குட்டீஸ் வந்து பீச்சில் சாப்பிட்ணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. ஸோ கொஞ்சம் ஸ்நாக்கு அப்புறம் சாப்பாடும் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். லீவு தினங்களில் பெரும்பாலும் வீட்டில் எடுத்து பிள்ளைங்களுக்கு ஆரோக்கியமாக இந்த மாதிரி கறி கோழி இந்த மாதிரி சமைச்சு வந்து கொடுப்பேன். ஸோ என் கையால் மேக்ஸிமம் என் வீடியோஸில் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து என் ஹஸ்பண்டுக்கும் சரி என் குழந்தைங்களுக்கும் நான் வந்து ஊட்டி விடுவேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அது பிள்ளைங்களுக்குமே ரொம்ப வந்து பிடிக்கும். அதே மாதிரி அவங்களையும் தனியாக சாப்பிட்றதுக்கு நான் சின்ன வயசுலேருந்தே பழக்கம் வந்து படுத்திடுவேன். பீச்சுக்கு வந்து இந்த மாதிரி ரிலாக்ஸாக எனக்கு மண்ணில் விளையாட ரொம்ப பிடிக்கும். அதனால் அப்படியே நான் விளையாடிட்டு இருப்பேன். என் ஹஸ்பண்ட் படுத்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்பார் எங்கள் எல்லாத்தையுமே. பெரும்பாலும் நான் பீச்சுக்கு வரும்போது ரஃப்யூஸாக ஒரு ட்ரெஸ்ஸை தூக்கி மாட்டிட்டு வந்துடுவேன். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு காரணம் இதுதான். மண்ணில் நல்லா புரண்டு உருண்டு விளையாடுவோம். என் பிள்ளைங்களும் அதே மாதிரி தான். எப்போவாவது நல்லா ஃபோட்டோஸ்லாம் எடுக்கணும்னு ஆசை வந்துருச்சுன்னா அன்னைக்கு மட்டும் அழகாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே டீசெண்டாக இருந்துட்டு போயிடுவோம். பையனை பாருங்கள், தண்ணி உள் வாங்கிடுச்சு. இந்த கொஞ்சோண்டு தண்ணியில் அவன் விளையாடிட்டு இருக்கான். இது மாதிரி நிறைய குட்டீஸ் அந்த சைடு விளையாடிட்டு இருப்பாங்க. பீச்சில் ஒரு பாதி சைடு பார்த்தீங்கன்னா வேலை போயிட்டு இருந்துச்சு. ஸோ இன்னொரு சைடு தான் நம்ம வந்து போய் என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்தது. உட்காந்துருக்க இடத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கடல் உள்வாங்கி அவ்வளோ அழகாக அந்த தரை மாதிரி வந்து தெரியுது. பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னா பாதி அளவுக்கு வந்து தண்ணி நிரம்ப ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி கடல் உள்வாங்கிறது, அலை வந்து பெருசாக வர்றது, சின்னதாக வர்றது, இந்த மாதிரி கடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்களுக்கு பல காரணங்கள் வந்து இருக்குது. உதாரணத்துக்கு சந்திரனோட ஈர்ப்பை பொறுத்து கடல் அலை அப்புறம் அழுத்தம் எல்லாமே வந்து வேறுபடும். பொதுவாக அமாவாசை பொழுதுல வந்து பார்த்திங்கன்னா நல்லா கடல் அலை வந்து பெருசாக இருக்கும், சீற்றம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும்னு சொல்லுவாங்க.
இந்த மாதிரி கடல் உள்வாங்குவதை பார்க்கும்போது ஒரு கேட்ட விஷயம் எனக்கு ஞாபகத்துக்கு வருது.
இந்த மாதிரி கடல் உள்வாங்கியிருந்த போது ஒரு தம்பதியினர் நல்லா ஆழமாக உள்ள வரைக்கும் நடந்து போயிடுறாங்க. அப்போ அதில் மனைவியோட கால் வந்து சகதி மாதிரி இருக்கு, அதில் வந்து மாட்டிக்கிறது. எடுக்க முயற்சி பண்ணும்போது அது எப்படி இருக்குன்னா காஞ்ச சிமெண்ட்ல ஒரு பொருள் மாட்டிக்கிட்டா எடுக்கிறது எவ்வளோ கஷ்டமோ அந்த அளவுக்கு இருந்திருக்கு. உதவுறதுக்கு பலரும் வந்தாலும் காப்பாற்ற முடியல. கடைசியில் அவங்க மனைவியை தண்ணியில மூழ்கி அப்படியே அந்த கடல்லேயே இறந்து போயிடுறாங்க. இது இந்த இடத்துல நடந்தது கிடையாது, உலகத்துல ஏதோ ஒரு மூலையில நடந்த உண்மையான விஷயம். ஐயோ நடந்தது தானே, அதற்காக நம்ம அலட்சியமா இருக்க முடியாது. நம்ம போற இடம் புதுசா இருந்தா அதை பத்தின முழு விவரம் நம்மளுக்கு தெரியாது. பாக்குறதுக்கு அழகா இருந்தாலும் அதோட ஆபத்து உணராம நம்ம செயல்படக்கூடாது. எதையுமே ஒரு யோசிச்சு கவனத்தோட தான் நம்ம காலடி எடுத்து வைக்கணும். இந்த மாதிரி இடங்கள்ல அறிவிப்பு பலகைகள் பார்க்க முடியும். அதை மீறும் போது நம்மளை மட்டும் இல்லாம நம்மளை சார்ந்தவங்களையும் வந்து ஆபத்துல தள்ளிரும். முக்கியமா குழந்தைகளுக்கு விவரம் புரியாது. அதனால புது இடங்களுக்கு போகும்போது ரொம்பவே கவனமா பார்த்துக்கணும்.
அபிலேஷ் செல்லக்குட்டி, வீட்டுக்கு போவோமா? ப்ளீஸ் வீட்டுக்கு போவோம்.
என் பிள்ளைங்களுக்கு வீட்டுக்கு போக மனசே வராது பீச்சுக்கு வந்துட்டா. அவ்வளோதான், நைட் டைம் ஆயிடுச்சுன்னா அப்படியே நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த லாக்கில் பார்க்குறேன். பாய்.